நாட்டாமை என்ற வார்த்தை கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் நாட்டாமை யார், அவர் எவ்வாறு நடந்து கொள்வார், நாட்டாமையின் குடும்பம் எவ்வாறு இருக்கும் என நேரில் அதிகமானோர் பார்த்திருக்க மாட்டார்கள். அவ்வாறு இருந்த காலகட்டத்தில் நாட்டாமை என்ற திரைப்படம் மூலம் நாட்டாமை என்ற ஒரு முக்கியமான கதாபாத்திரமும் அதன் பின்புலத்தில் இருக்கும் குடும்பமும் எவ்வாறு இருக்கும் என வெளி உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டியவர். முத்து, படையப்பா போன்ற படங்கள் மூலம் Rajinikanth அவர்களை மீண்டும் சூப்பர் ஸ்டாராக உச்சத்தில் நிறுத்தியவர். Avvai sanmukhi, தெனாலி, தசாவதாரம் போன்ற திரைப்படங்கள் மூலம் Kamalahasan அவர்களை மீண்டும் உலகநாயகனாக உயர்த்தியவர். இவர் எடுத்த திரைப்படங்கள் எதுவுமே நஷ்டப்பட்டதில்லை. அதற்கு காரணம் மக்கள் விரும்பும் அனைத்து விதமான ஜனரஞ்சகமான விஷயங்கள் திரைப்படத்தில் இருக்கும். காதல், எமோஷன், சென்டிமெண்ட், காமெடி என கமர்ஷியலான விஷயங்கள் படத்தில் இருப்பதனால் எந்த சூழ்நிலையிலும் அந்த படம் மக்களுக்கும் பிடிக்கும் படமாகவே இவர் எடுத்த படங்கள் இருந்தன. அந்த அளவிற்கு மக்களின் பல்ஸ் தெரிந்த இயக்குனர், மாபெரும் இயக்குனர் KS ரவிக்குமார் அவர்களின் வரலாறை காணலாம். இயக்குனர் KS ரவிக்குமார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு மே மாதம் முப்பதாம் தேதி திருவள்ளூர் மாவட்டம் வங்கனூர் கிராமத்தில் பிறந்தார். இவர் முதன் முதலில் விக்ரம் அவர்களிடம் உதவி இயக்குநராக பணியாற்றினார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு புரியாத புதிர் திரைப்படம் மூலம் இவர் இயக்குநராக அறிமுகமானார். இந்த திரைப்படத்தில் ரகுவரன் கதாநாயகனாக நடித்திருந்தார். இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. அதன் பிறகு cheran pandian என்ற திரைப்படத்தை இயக்கினார். இதில் சரத்குமார் கதாநாயகனாக நடித்திருந்தார். இந்த திரைப்படமும் இவருக்கு மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. தொடர்ந்து புத்தம்புது பயணம், ஊர் மரியாதை, பொண்டாட்டி ராஜ்யம், சூரியன் சந்திரன், பேண்ட் மாஸ்டர் போன்ற பல திரைப்படங்களை இயக்கிக் கொண்டே இருந்தார். அதன் பிறகுதான் நாட்டாமை திரைப்படத்தை இயக்கும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்ததோடு மட்டுமல்லாமல் KS ரவிக்குமார் அவர்களை தமிழ் சினிமாவில், ஏன் இந்திய சினிமாவிலே முக்கியமான இயக்குநராக உயர்த்தியது. அந்த அளவிற்கு நாட்டாமை திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் வெற்றி பெற்ற ஒரு திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படம் மூலம் சிறந்த இயக்குநருக்கான தமிழ்நாடு அரசு விருதும் சிறந்த திரைப்படத்திற்கான தமிழ்நாடு அரசு விருதும் அவருக்கு வழங்கப்பட்டது.
இந்த திரைப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து அவரே கதாநாயகனாக நடித்த முத்து குளிக்க வாரிகளா என்ற திரைப்படத்தை இயக்கினார். அந்த திரைப்படம் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. அதன் பிறகு பெரிய குடும்பம் என்ற திரைப்படத்தை இயக்கினார். பிறகு Rajinikanth அவர்களுடன் முத்து திரைப்படத்தில் இயக்கினார். இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி திரைப்படமாக அமைந்தது. Rajinikanth அவர்களுக்கு மீண்டும் காலத்துக்கு ஏற்ப கமர்ஷியலை புகுத்திய ஒரு திரைப்படமாக முத்து திரைப்படம் மாபெரும் வெற்றி திரைப்படமாக அமைந்தது. சூப்பர் ஸ்டார் என்ற அந்த பெயரை தக்க வைத்துக் கொள்ளும் திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு அமைந்த திரைப்படம் முத்து திரைப்படமாகும். அதன் பிறகு கார்த்திக் அவர்களை வைத்து பிஸ்தா, தர்ம சக்கரம் போன்ற திரைப்படங்களை இயக்கினார். பின் கொண்டாட்டம் என்ற திரைப்படத்தை இயக்கினார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு சரத்குமார், விஜயகுமார் நடித்த நட்புக்காக திரைப்படத்தை இயக்கினார். இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்ததோடு மட்டுமல்லாமல் சிறந்த திரைப்படத்திற்கான பிலிம்பேர் விருது, சிறந்த திரைப்படத்திற்கான தமிழ்நாடு திரைப்பட விருது என பல விருதுகளை பெற்றுத்தந்த திரைப்படமாக அது அமைந்தது. அதன் பிறகு அவர் பல திரைப்படங்களை இயக்கினாரும் Rajinikanth மீண்டும் நடித்த படையப்பா திரைப்படம் மீண்டும் அவரை மிகப்பெரிய இயக்குநராக உயர்த்தியது. தமிழ் சினிமாவில், இந்திய சினிமாவில் மீண்டும் முக்கியமான இயக்குநராக உயர்ந்தார். தொடர்ந்து சுயம்வரம், மின்சார கனவுகள், பாட்டாளி போன்ற திரைப்படங்களை இயக்கி வந்திருந்த போது இரண்டாயிரம் ஆண்டு Kamalahasan அவர்கள் நடித்த தெனாலி திரைப்படத்தை இயக்கினார். இது இவருடைய இருபத்தி ஐந்தாவது திரைப்படமாகும். இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அதன் பிறகு சரத்குமார் நடித்த சமுத்திரம் அந்த திரைப்படமும் வெற்றி படமாக அமைந்தது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மீண்டும் Kamalahasan நடித்த பஞ்சதந்திரம் படத்தை இயக்கினார். அதன் பிறகு அஜித் அவர்கள் நடித்த வில்லன் திரைப்படத்தையும் இயக்கினார். இந்த திரைப்படங்கள் வெற்றி பெற்றன. தொடர்ந்து மீண்டும் அஜித் அவர்களை வைத்து வரலாறு என்ற திரைப்படத்தை எடுத்தார். இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி திரைப்படமாக அமைந்தது. இவருக்கு சிறந்த இயக்குனருக்கான Vijay விருது வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இந்திய சினிமாவை திரும்பி பார்க்கும் அளவிற்கு Kamalahasan அவர்களை கதாநாயகனாக வைத்து பெரிய பட்ஜெட் செலவில் தசாவதாரம் என்ற திரைப்படத்தை இயக்கினார். இது இந்தியாவின் மிகப்பெரிய பட்ஜெட் திரைப்படமாக அமைந்தது. அதில் ஒன்பது கெட்டப்களில் Kamalahasan நடித்தது எல்லோராலும் பெரிதும் பாராட்டப்பட்ட திரைப்படமாக இது விளங்கியது. இந்த திரைப்படத்திற்கு பல விருதுகளும் வழங்கப்பட்டன. தொடர்ந்து ஆதவன் என்ற திரைப்படத்தையும் ஜக்குபாய், மன்மதன் அன்பு போன்ற திரைப்படங்களை இயக்கினார். அதன் பிறகு லிங்கா என்ற திரைப்படத்தை மீண்டும் Rajinikanth அவர்கள் மூலம் இயக்கினார். இந்த திரைப்படத்தில் இயக்கிற்காக சிறந்த இயக்குநருக்கான Vijay விருது அவருக்கு வழங்கப்பட்டது. இவ்வாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரை முப்பது ஆண்டுகள் தமிழ் சினிமாவில் தொடர்ந்து படங்கள் இயக்கி மாபெரும் இயக்குநராக உயர்ந்து நிற்பவர். இவர் இயக்குநராக மட்டுமல்லாமல் தயாரிப்பாளராகவும் பல திரைப்படங்களில் எடுத்துள்ளார். இரண்டாயிரம் ஆண்டு தெனாலி திரைப்படத்தில் இவரும் ஒரு தயாரிப்பாளர் ஆவார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கூகுள் குட்டப்பா என்ற திரைப்படத்தில் இவர் தயாரிப்பாளராகவும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஹிட் லிஸ்ட் என்ற திரைப்படத்தில் தயாரிப்பாளராகவும் இவர் இருக்கின்றார். KS ரவிக்குமார் அவர்கள் கதை, திரைக்கதை, வசனம் எழுதி Rajinikanth மகள் சௌந்தர்யா Rajinikanth இயக்கிய Kochadaiyaan திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வெளியானது. அந்த திரைப்படத்தில் இவர் முக்கிய பங்காற்றியிருந்தார். இயக்குனர், தயாரிப்பாளர், திரைக்கதை ஆசிரியர் என பணியாற்றியிருந்தாலும் பல திரைப்படங்களில் நடித்தும் இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஆயிரம் பூக்கள் மலரட்டும், எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ராஜா ராஜாதான், தொண்ணூறாம் ஆண்டு புது வசந்தம், தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு cheran pandian, தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு மதுமதி, தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பகைவன், தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு கோல்மால் சந்தோஷம் ஆகிய திரைப்படங்கள், தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பொண்ணு வீட்டுக்காரன், இரண்டாயிரம் ஆண்டு கண்ணால் பேசவா, இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தோஸ்த், இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு தமிழ் காதல் வைரஸ், இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இன்று முதல், இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அருள், இரண்டாயிரத்தி ஆறில் தலைநகரம், இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தொட்டால் பூமலரும், இரண்டாயிரத்தி ஒன்பதில் சற்று முன் கிடைத்த தகவல், இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு விண்ணை தாண்டி வருவாயா, இரண்டாயிரத்தி பதிமூன்றில் ஒன்பதுல குரு ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இங்க என்ன சொல்லுது, நினைத்தது யாரோ, சிகரம் தொடு, ஆடாம ஜெயிச்சோமடா, இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தங்க மகன், இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரெக்க ரெமோ, இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு என் ஆளோட செருப்புக்கான மாயவன், பள்ளி பருவத்திலே போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அயோக்கியா, கோமாளி, இரண்டாயிரத்தி இருபதில் ஐயா உள்ளேன் ஐயா, நான் சிரித்தால் போன்ற திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மதில், ஓபாமா உங்களுக்காக, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கூகுள் குட்டப்பா, மாயோன், நாகப்பாம்பு, மிரல், வரலாறு முக்கியம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பேதமை, ஜப்பான், எண்பதுகளின் பில்டப், அன்னபூரணி போன்ற திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வெளியாகும் லால் சலாம், கங்குவா, அந்தகன் போன்ற திரைப்படங்களில் நடித்துக் கொண்டிருக்கின்றார். இவ்வாறு உதவி இயக்குநராக தன் வாழ்க்கையை தொடங்கி இயக்குநராக, தயாரிப்பாளராக, நடிகராக, திரைக்கதை ஆசிரியராக முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் சினிமாவில் மாபெரும் இயக்குநராக உயர்ந்து நிற்பவர் KS ரவிக்குமார் அவர்கள். இவர் முன்னணி நடிகர்களாக Rajinikanth, Kamalahasan, சரத்குமார், Vijay, அஜித், கார்த்திக் போன்ற பல நடிகர்களை அந்தந்த காலகட்டத்தில் வணிக ரீதியாக வெற்றி நடிகராக பல திரைப்படங்களில் உயர்த்திருக்கின்றார். அந்த வகையில் Rajinikanth அவர்களுக்கு முத்து, படையப்பா போன்ற திரைப்படங்களும், Kamalahasan அவர்களுக்கு Avvai சண்முகி, தெனாலி, தசாவதாரம் போன்ற திரைப்படங்களும், கார்த்திக் அவர்களுக்கு பிஸ்தா என்ற கமர்ஷியல் திரைப்படமும், Vijay அவர்களுக்கு மின்சார கண்ணா என்ற திரைப்படமும், அஜித் அவர்களுக்கு வரலாறு, வில்லன் போன்ற திரைப்படங்களும் KS ரவிக்குமார் அவர்கள் இயக்கிய பெரும் நடிகர்களை குறிப்பிட்ட அந்த இலக்கிலிருந்து சரியாமல் பார்த்து கொண்ட திரைப்படங்களாக அமைந்தன. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.